பாருங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மரகதத்தால் ஆகிய திருமேனி உடையவர் யாருன்னா இந்த சிவபெருமான் நடராஜரா இருப்பார். இந்த உத்தரகோச மங்கை நடராஜர் கோயில்ல எப்படி இருப்பாருன்னா, அவர் நிரந்தரமாகவே எப்பொழுதுமே மரகதத்தாலான அவர் சந்தன காப்புக்குள் மறைந்திருப்பார். என்னைக்குமே சந்தன காப்பு தான் அவருக்கு. ஆனா திருவாதிரை மார்கழி மாசம் வர்ற திருவாதிரை ஒரு நாள் மட்டும் அந்த சந்தனமானது கலைக்கப்பட்டு அவர் நமக்கு காட்சி தருவார். அந்த நடராஜ பெருமான் நமக்கு காட்சி தருவார். அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஆனா முதல் முதல்ல திருவாதிரை திருநாள் கொண்டாடப்பட்டதே அந்த கோயில்ல தான். அதனால ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான ஒரு கோயில் அது. அன்றைய தினம் சிவபெருமானுக்கு 32 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். அபிஷேகம் தொடர்ந்து 32 அபிஷேகம் நடைபெறும். வருஷத்துல 6 நாட்கள் மட்டும்தான் சிறப்பான பூஜைகள், வழிபாடுகள், ஆராதனைகள், அபிஷேகங்கள்லாம் அந்த கோயில்ல இருக்கும். அதனால சிவபெருமான் நடனத்தால் தான் அண்ட சராசரங்களையும் படைத்தார். இதனால்